கொஞ்சம் இருங்க. எங்கள் தலைவர் வந்து ரைடு நடத்த சொன்னதாக வந்து சொல்கிறாரு. அன்னைக்கு ப்ரெஸ்ஸில் என்ன சொன்னார் அப்படின்னா, முதல்ல வந்து இந்தியா முழுக்க மது கடைகளை மூடுங்க, மோடி வந்து அதை செய்யுங்க, ஊழல் நடந்திருக்கா அதை பற்றி பேசலாம், நீங்கள் வந்து எந்த மது கடைகளையும் நீங்கள் மூடாமல் இந்தியா முழுக்க அந்த மது விலக்கை நீங்கள் கொண்டு வராமல் இங்கே மட்டும் அதை பேசுகிறது வந்து ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர் சொன்னார். ஆனால் இதை நானும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நான் ஒரு துணை பொதுச் செயலாளர் இருக்கேன், அந்த ப்ரெஸ் மீட்டில் நானும் இருக்கேன். அதவே நண்பர் திருச்சி சொல்கிறாருன்னா எப்படி மற்றதை திருச்சி சொல்வார்? அவர் வந்திருக்கிறாருன்னா எந்த சப்ஜெக்டும் இல்லை. நீங்கள் கரூரில் வந்து முதலமைச்சர் பேசுனதை வச்சுக்கிட்டு அது ஒரே ஒரு சப்ஜெக்டை மட்டும் வச்சுட்டு உட்காந்து இங்கே ஒப்பேத்திக்கிட்டு இருக்கிறாரு. எங்ககிட்ட தரவுகள் இருக்குது. மரியாதைக்குரிய ஊடகவியலாளர் வந்து இந்திரகுமார் தேரடி ஒரு தரவுகளோட முழுமையான தரவுகளோட வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை பேச விடாமல் இந்த தரவுகளை மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதை திரும்பிவாதம், அதை திசை மாற்றும் வேலையில் செய்கிறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் வந்து பாலாஜி மேட்டருக்கே வர்றேன். பாலாஜி அவர்கள் குறித்து வந்து அவர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. 1999 அன்றைக்கு காங்கிரஸில் இருந்த நாராயண ராணே மகாராஷ்டிராவில் சிவசேனாவுடைய ரெண்டு பேரும் கூட்டணியில் ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். 2017 அவர் அந்த காங்கிரஸ்லேருந்து வெளியேறி தனியாக வந்து ஒரு அமைப்பை தொடங்குறார். மகாராஷ்டிரா சுவாபிமான் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறார் 2017. 2016 மோடி அவர்கள் வந்து அவரை கடுமையாக வந்து பேசுகிறார். இப்படியான ஒரு மோசடிக்காரரை நான் பார்த்ததில்ல, 300 கோடி ரூபாய் ஊழல், வணிக வளாகம் கட்டுவது தொடர்பாக ஊழல் நடந்திருக்கு, இப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுகிறார் 2016. 2017 அவர் வந்து அந்த ஒன்றியத்தினுடைய அமைச்சராக மாறுறார் அவர் நாராயண ராணே. எப்படி வந்து நீங்கள் வந்து மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து என்ன பொருந்துமோ அதே தான் இவருக்கும் பொருந்துது. நீங்கள் அது மட்டும் இல்லை, நம்ம நண்பர் தமிழ்மாறன் சொன்னது போல், அதுபோல் இந்திரகுமார் தேரடி சொன்னது போல் நிறைய நம்ம வந்து லிஸ்ட் சொல்லலாம். ஹிமாந்த் பிஸ்வா சர்மாவை சொல்லுங்கள், நீங்கள் அதே மாதிரி சஞ்சய் பாட்டில் சொல்லுங்கள், ஹர்ஷவர்தன் பாட்டில் சொல்லுங்கள், ஜோதிர் ஆதித்யா சிந்தியாவை சொல்லுங்கள், வரிசையாக நம்ம சுவேந்து அதிகாரியை சொல்லுங்கள், முகுல் ராய் சொல்லுங்கள், மிதுன் சக்கரவர்த்தி சொல்லுங்கள், எல்லாருமே காங்கிரஸ்லேருந்து இங்கே வந்தவங்க தான். எல்லோரும் மேலேயும் இது வந்து 100 கோடி ரூபா வந்து ஊழல்னு சொல்லி இங்கே பேசுகிறோம். ஆனால் எல்லோரும் மேலேயும் 500 கோடி, 300 கோடி, 400 கோடி ஊழல். இன்றைக்கி அந்த நான் சொல்கிறது 2016 2017 காலகட்டத்திலிருந்து இந்த அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கை என்ன, இப்போ என்ன ஆயிருக்கு, அவங்களுக்கு என்ன நடவடிக்கை நடந்திருக்கு, என்ன தண்டனை கொடுத்துட்டாங்க, என்ன அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட என்ன அமலப்படுத்திருக்கீங்க? அவங்க bjp யில் வந்ததை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இவ்வளவு ஊழல் செஞ்சுருக்கிறாங்க, இவ்வளவு மோசடி பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து கட்சிக்கு வந்து அவர் ஒன்றிய அமைச்சராகவும் தர்றாரு மோடி அவர்கள். அப்போ அவருக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? ஓ, அப்போ ஊழல் நீங்கள் ஒழிக்கிறது என்ன அடிப்படையில்? பங்கு பத்திர ஊழலை விட இந்த ஊழல் இங்கே வந்து நடந்து போச்சு. இந்த உச்சநீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. இது மாதிரியான ஒரு ஊழலை இதுவரை எந்த அரசும் செஞ்சதில்லை. சிஏஜி அறிக்கை தானே சொல்லுது. என்ன அறிக்கை கொடுத்துருக்குறாங்க? இவ்வளவு மோசமான ஒரு ஊழலை செஞ்சுட்டு இருக்கிற பாஜக ஊழலை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு? இப்போ அண்ணாமலையை வந்து நீங்கள் முற்றுகையிடுறாரு, எதற்காக முற்றுகை?
திமுக எத்தனை கோடி வாங்குச்சு நான் பங்கு பத்திரத்துல?
மிஸ்டர் நான் பேசும்போது ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது.
இல்ல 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 இல்ல, நான் கேட்கிறேன், திமுக எத்தனை கோடி வாங்குச்சுன்னு சொல்லுங்கண்ணா.
நீங்கள் பேசி முடிச்சுட்டு நான் தொடவே மாட்டேன். உங்க ஏங்க நாங்கள் உங்கள் பக்கம் நான் திரும்பவே மாட்டேன். நான் பேசுகிறவரை நீங்கள் கொஞ்சம் அமைதிக்காருங்க. நான் பேசுறதுக்கு மட்டும் கேளுங்க.
அது ரைட்டு. நீங்க பொய் சொல்றப்ப என்ன செய்யறது?
ஏங்க நீங்கள் உங்கள் ஒரு
முடிச்சிட்டு ஸ்ரீகாந்த்,
பாஜகவுக்கு வரவேற்பு கொடுத்தாரே உங்க
நாகரிகம்,
தோழர், அவர் அமைதியா இருக்க மாட்டார்.
தலைவர், நீங்களும் இருக்கீங்களா?
ஒரு நாகரிகத்தோட பேசுங்க. நான்
நான்
அவர் இன்றைக்கு
வந்து எவ்வளோ நாகரிகத்தோட
நாகரிகத்துக்கு தான் சொல்றேன்.
முடிச்சிட்டு ஸ்ரீகாந்த், அவர்
வந்தது டிபேட்டை கெடுக்கிறதுக்கும்
மிஸ்டர் நான்
முடிச்சிட்டு நீங்க பேசுங்க,
கதறுவதற்கும் தான்.
பேசும்போது நீங்கள் வந்து நீங்கள் நாகரிகத்தோட பேசுங்க, நானும் நாகரிகத்தோட பேசுகிறேன்.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்
இப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வந்து அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள், ஊப்பாவுடைய செயல்பாடுகள், சிபிஐனுடைய செயல்பாடுகள் குறித்து கடந்த ஆகஸ்ட் 6, 2004 ஹைதராபாத்துடைய எம்பி அசாதுதீன் ஓவைசி நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கிறார். அதுக்கு இந்தியா அது உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் பதிலளிக்கிறார். நான் சொல்கிறேன், பண மோசடி தடுப்பு சட்டத்தில் வந்து 2002 பண மோசடி தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் 2014 2024 வரை பதிவான வழக்குகள் 5297.
ம்
ஆனால் அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு விடுதலையானவர்கள் மட்டும் மொத்தம் எத்தனை பேர்? மொத்தம் 3 பேர் தான் விடுதலையாக இருக்கிறாங்க. மற்ற வழக்கு அப்படியே வந்து நிரூபிக்கப்படலைன்னு எல்லாமே வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் வந்து ஊப்பா யுஏபிஏ சட்டம், யுஏபிஏ மாதிரி இந்தியாவில் வந்து மிகவும் மோசமாக, அதான் பீமா கோரேகான் வழக்கில் வந்து மொத்தம் 16 பேரை வந்து தலித்துகளை கைது செஞ்சு சிறைப்படுத்தினாங்க. அதில் குறிப்பாக வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய உறவினர் வந்து ஆனந்த் டெல்டும்டே கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கு தொடர்பாக வந்து அவருடைய சகோதரர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. இதையெல்லாம் செய்தது ஒன்றிய அரசு. ஊப்பா சட்டத்தின் மூலமாக வந்து என்ஐஏ வந்து ஒரு கூலிப்படையாக செயல்பட்டிருக்குங்கிறத இதனுடைய தரவுகள் மூலம் நம்ம சொல்ல முடியும். இதில் வந்து நீங்கள் கைது செய்யப்பட்டவங்க மொத்தமாகவே 2014 2022 வரை 8719 வழக்குகள்.
ம்
இதில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட வழக்கு வெறும் 222 வழக்குங்க. மற்றதெல்லாம் வந்து இல்லை. நீங்கள் பீமா கோரேகான் வழக்கில் தலித்துகள் மீது போடப்பட்ட வழக்கில் இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலை. அப்போ ஒன்றிய அரசு, பாஜக அரசு என்ஐஏ வந்து கூலிப்படையாக பயன்படுத்துது, சிபிஐ கூலிப்படையாக பயன்படுத்துது.
என்னங்க பொதுத்துறை நிறுவனத்தெல்லாம் கூலிப்படைன்னு பேசுறீங்க, அதை எப்படிங்க அனுமதிக்கிறீங்க?
ஏங்க கொஞ்சம் இருங்க மிஸ்டர், கொஞ்சம் இருங்க, நான் சொல்கிறேன், நான் பதில் சொல்கிறேன், இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க.
அப்ப தமிழ்நாடு காவல்துறை வந்து நீங்க கூலிப்படையா பயன்படுத்துறீங்களா?
நீங்கள் இருங்க, நீங்கள் பாருங்க, நான் ஒரு வார்த்தை கூட நான் இங்கே பாருங்க, நீங்கள் பேசும்போது ஏங்க
தமிழக அரசு தமிழக காவல்துறையை கூலிப்படையாக பயன்படுத்துகிறதா?
அவர்
கொஞ்சம் கொஞ்சம் நாகரிகத்தை கடைப்பிடிங்க.
சொல்லலாமா?
நான் சொல்கிறேனே,
சொல்லலாமா? நீங்க
தனிப்பட்ட யார் மேலேயும் விமர்சனம்
நீ வழக்கு
என்ன நாகரிகம் கடைபிடிக்கிறீங்க?
நடத்துறாரு.
போடுங்க, வழக்கு போடுங்க, வழக்கு போடுங்க.
நீங்களா அரசியல்வாதியா?
ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படிங்க நீங்க பேசுறீங்க?
உங்களை மாதிரி ஃப்ராடு நாங்கள் பண்ணல,
நேஷனலிஸ்ட் பேசுற நீங்க தான் ஃப்ராடு
அரசியல்வாதி இல்லையாங்கிறத மக்கள் முடிவு
உங்களை மாதிரி ஃப்ராடு பண்ணல, அண்ணாமலை
பண்றீங்க. நீங்க போய்
பண்ணிக்கிறாங்க, நீங்க சொல்ல வேண்டாம்.
மாதிரி ஃப்ராடு இல்லை. நாங்கள் பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறது நாங்கள் இல்லை.
பேசுறீங்க, நீங்க தான் ஃப்ராடுங்க, நீங்க தான் காசு வாங்கிட்டு எல்லாம் மாறுறீங்க, காசுக்காக தான் பேசுறீங்க.
ஏங்க அண்ணாமலை தான் ஃப்ராடு பண்றாரு, அண்ணாமலை மாதிரி ஒரு ஃப்ராடு யாராவது இருக்க முடியுமாங்க?
நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க
ஆருத்ரால என்ன
எல்லாத்தையும் பிளாக்மெயில் செய்யறது.
நிரூபிச்சு பேசுங்க,
நடந்துச்சு?
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த்,
ஆருத்ரா வழக்கு பத்தி பேசுங்க,
பேசுங்க,
நீங்க
எல்லாம் பிளாக்மெயில்
நிரூபிச்சு பேசுங்க,
பேசுங்க, நீங்க பேசுங்க, உங்களுக்கான
பண்றது,
ஆதாரத்தோட
நேரத்துல
எல்லாமே பிளாக்மெயில். ஏங்க நீ
பேசுங்க,
பேசுங்க, வரேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆதாரத்தோட பேசுங்க.
நய பதட்டம்
உங்களுக்கான
பாஜகவை வரவேற்கிறேன்னு உங்க தலைவர் சொன்னாரா இல்லையா?
பண்றீங்க ஒரு வழக்கு சப்ஜெக்ட். ஏங்க
நீங்க இருந்த பிரஸ் மீட்ல.
உங்களுக்கான நேரத்துல நீங்க பேசுங்க ஸ்ரீகாந்த்.
அறவேக்காரத்தனமா பேசாதீங்க, அறவேக்காரத்தனமா பேசாதீங்க மிஸ்டர், அறவேக்காரத்தனமா பேசாதீங்க.
அம்மா நீங்க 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 அறவேக்கல்ல அடிப்படையே எல்லாம் பேசுறீங்க.
அறவேக்காரத்தனம் எந்த ஏதாவது தரவோட வரீங்களா?
நானாவது ஆதாரத்தோட பேசுறேன், ஒண்ணு
அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க, லூசு மாதிரி பேசிட்டு
இல்ல, அவரும்
எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
இருக்கீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆதாரத்தோட தானே காட்டிக்கிட்டு இருக்காரு, அவரும்
நீங்க சத்தம் போட்டா போதுமா?
ஏங்க சும்மா
யார்
ஆதாரங்களோட
ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க.
அறவேக்கடை?
எடுத்து சொல்லிட்டு இருக்காரு.
நீங்க தான் அறவேக்காடு, நீங்க தான் அறவேக்காடு,
ஏங்க அண்ணாமலை ஒரு
இல்ல இல்ல, தனிப்பட்ட
உங்களுக்கு தான்
அறவேக்காடா?
தாக்குதல்,
ஒண்ணும் தெரியல.
அது மக்கள் முடிவு
தனிப்பட்ட
இல்ல அவர் என்ன
பண்ணிக்குவாங்க.
வந்ததுல இருந்து தனிப்பட்ட
சொன்னாரு? என்ன நான்
அண்ணாமலை ஒரு அறவேக்காடு,
தாக்குதலா போயிட்டு இருக்கீங்க, அனுமதிக்க முடியாது.
டீசெண்டா பேசினா டீசெண்டா பேசுவேன்.
அண்ணாமலை ஒரு அறவேக்காடு, நீங்க ஒரு அறவேக்காடு.
நீங்க ஒரு அறவேக்காடு, உங்க கட்சி ஒரு அறவேக்காடு, நீங்க தான்
ஏன் இருங்க,
இதை கண்டிக்கிறேன்,
அறவேக்காடு.
ஏன்னா ஐயா இருங்க,
நான் கண்டிக்கிறேன் சார்.
ஆமா, உங்க தான் ஒண்ணு இல்லாம
20,000
தனிப்பட்ட தாக்குதல்
பேசுறீங்க.
இருங்கங்க, 20,000
சார்,
யாரு யார் யார பேசுறது?
ஏங்க நான் இருங்க,
நான் ஆதாரத்தோட பேசுறேன். அவர்
தனிப்பட்ட
ஆதாரத்தை காட்டுங்களேன், ஏதாவது ஒரு
பாஜக
தாக்குதலை அனுமதிக்க முடியாது சார்.
ஆதாரத்தை காட்டுங்களேன், ஏதாவது ஒரு
உங்க
ஒரு ஆதாரம் கிடையாது,
ஆதாரத்தை காட்டுங்களேன்.
செய்தி வேணா பாருங்க.
ஒரு ஆதாரம் கிடையாது
சும்மா ஏதாவது வந்து அறவேக்கடத்தனமா பேசியிருக்கிறது, ஒரு ஆதாரத்தை காட்டுங்களேன்.
உங்க ஒரு ஆதாரம் இல்ல, 10 ஆதாரம் காட்டுறேன், 10 ஆதாரம் காட்டுறேன். என்ன நீங்க
தனிப்பட்ட தாக்குதலை தயவு செய்து அனுமதிக்க முடியாது.
கரூரை தவிர வேற எதுவுமே கொண்டு வரல,
ஸ்ரீகாந்த்,
போல
பக்கத்துல இருந்து பாத்தீங்க.
ஸ்ரீகாந்த்,
அன்சிவிலைஸ்டு
சும்மா வந்து ஒப்பேத்திட்டு போறாரு.
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த்,
இப்படி ஆளை
சும்மா எல்லாம் ஒப்பேத்தல.
அன்டெமோக்ராட்டிக் பர்சன்ஸ் எல்லாம் டிபேட்டுக்கு வரும்பொழுது
விவாதத்தை கூப்பிட்டீங்கன்னா எப்படிங்க?
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த்,
இதுதான் நடக்கும்.
ஏங்க எந்த சப்ஜெக்டும் இல்லாம அறவேக்கடத்தனமா பேசிட்டு இருக்காரு, இவர் எப்படிங்க கொண்டு வந்திருக்கிறீங்க?
உங்க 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 இதுல என்ன போட்டிருக்காங்க?
சார்.
வரவேற்புன்னு போட்டிருக்கா இல்லையா?
டிவி செய்தியை காட்டுங்க
ஸ்ரீகாந்த்,
பாஜகவுக்கு
நான் தான்
ஸ்ரீகாந்த்.
சார்.
சொல்றேனே.
டிவி செய்தியெல்லாம் காட்டணும்னா என்னென்ன செய்தி நான் காட்டுட்டோம் சார்?
திருமாவளவன் வரவேற்புன்னு பத்திரிகை செய்தி இருக்கா இல்லையா? என்ன போடலங்கிறீங்க?
ஆதாரத்தை காட்டுங்கன்னா டிவி செய்தியா வந்ததுங்கிறத சார்.
என்ன ஆதாரத்தை? செய்திதான் ஆதாரம். அவர் சொன்னது பிரஸ்
சார் இருங்க சார்,
நீங்க
மீட்ல பேசுனதுதான்
இருங்க சார், இருங்க, இருங்க.
ஏங்க
ஆதாரம்.
போட்டோஷாப்ல
ஸ்ரீகாந்த்,
எதுக்கு
என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்க
நீங்க இங்க பாருங்க,
நீங்க இஷ்டத்துக்கு போய் பேசிட்டு
முடியும்.
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த்,
இருக்கீங்க சார்?
ராஜா திருவேங்கடம், ஒண்ணுமே
ஸ்ரீகாந்த், இருங்க, இருங்க, இருங்க,
ஒரு நிமிஷம் ராஜா,
இல்லாம சப்ஜெக்ட் இல்லாம
இருங்க.
ஒரு விஷயம் இல்ல, ஒரு நிமிஷம்.
எந்த ஆதாரமும் இல்லாம கரூரை மட்டும் வச்சுக்கிட்டு ஒப்பேத்த வர்றாரு.
நீங்க அத்தனை பேருமே பேசும்போது நான் ஒருத்தன் தான் பதில் சொல்ல
இப்படி ஆளுகளை நீங்க கூட்டு வந்துக்கிட்டு நீங்க விவாதம் நடத்தினா எப்படிங்க
ஏன்
கடப்பாடு இருக்கேன்.
நடத்தும்?
முனவர் பாஷா இருக்காரு, அவரும் சொல்லிட்டு தான் இருக்காரு, பேசுவாரு, பேசுவார், இருங்க, வரு.
பேச சொல்லுங்க, அவரை பேச சொல்லுங்க, அவரை பேச இடம் கொடுங்க.
ரைட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.